வணக்கம் உறவுகளே, அம்மு இளையாள் தமிழ் நாவலுக்கு உங்களை வரவேற்கிறோம். கோட்டைகளை கதைகளாக்கி கதைகளை கோட்டையாக்கும் பேரின்ப தேடல் கேட்கும் கதைகளுக்கு உண்டு. அது போன்ற மென்மையான காதல் கதைகளை தொடர்ந்து கேட்டு ரசிக்க அம்மு இளையாள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். எங்க கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நாம கேட்க போற கதை ஜீவன் என்னவனுக்காக. கதையின் குரலாய் நான் உங்கள் காமாட்சி. வாங்க கதைக்குள்ள போகலாம்.
அத்தியாயம் இருபத்தி மூன்று. இரவு என்பது இருவருக்கும் விருப்பமான ஒன்றாக அமைந்துவிட்டது. அந்த அறை அவனின் துயரத்தை பார்த்து சோர்ந்து இருக்க அகல்யாவின் வருகையால் விழித்தது. தரணியை தாங்கிக் கொள்ளும் அகல்யாவின் அன்பில் தன்னை திடப்படுத்திக் கொள்ள இருவரின் சகஜமான சிரிப்பில் மகிழ ஆரம்பித்தது. அதற்கெல்லாம் உச்சகட்டமாக இருவரும் காதலித்து சோர்வில் படுக்கும் நொடிதான் உற்சாகத்தின் எல்லையை கடந்தது. கடற்கரை மணலோடு அறைக்குள் நுழைந்தவர்கள் ஆசையாக கட்டிக்கொள்ள லொல் என்றது ஜீபூம்பா. அண்ணனும் அண்ணன் மனைவியும் வெகு நேரமாக வீட்டிற்கு வராததால் அவர்களை தேடி அறைக்கு வந்த ஜீபூம்பா ஆள் இல்லாததால் மெத்தையில் கடுப்போடு படுத்திருந்தது. அதை கவனிக்காதவர்கள் மெய்மறந்து ஒட்டிக்கொள்ள கோபம் மொத்தத்தையும் ஒரே ஓசையில் காட்டி பிரித்தது. இவனுக்கு ஒரு பொண்ணை பார்த்து கட்டி வைக்கணும் இல்லையா, இம்ச தாங்க முடியல. முடிஞ்சா அதை பண்ணுங்க, இல்லனா நீங்களும் உங்க தம்பியும் தயவு செஞ்சு வெளியே போயிடுங்க. ஒவ்வொரு தடவையும் நீங்க கொஞ்சிக்கிட்டு வர்றதும் அவன் குரலை கேட்டு அரண்டு ஓடுறதையும் பார்த்தா இந்த ஊர் உலகம் என்ன தப்பா நினைக்கும் என தலையில் அடித்து கொண்டவள் உடைமாற்ற குளியல் அறை சென்று விட்டாள். தம்பதிகளை பிரித்த குற்ற உணர்வு கொஞ்சம் கூட இல்லாமல் அண்ணனிடம் தாவி கொண்டது ஜீபூம்பா. செல்லம் கொஞ்சி அதனோடு விளையாடியவன் அழைத்து சென்றான் தோட்டத்திற்கு. மஞ்சள் நிற ரோஜாக்கள் அவனை ஏன் மாலை வரவில்லை என்ற கோபத்தோடு வரவேற்க அன்பு நிறைந்த இடத்தில் செல்ல பிராணியோடு ஐக்கியமானான். உடை மாற்ற சென்றவளும் அங்கேயே வந்துவிட இரவு பொழுது இனிமையாக கழிய ஆரம்பித்தது. வசதி வாய்ப்பு கொண்டிருந்தாலும் சமைக்க மட்டும் ஆள் வைக்கவில்லை ஆதிலட்சுமி. அவை குடும்பத்தின் முக்கிய கட்டத்தில் ஒன்று என்பதாய் கருதியவர் தானே சமைப்பதை பழக்கப்படுத்திக் கொண்டார். மருமகள் வந்த பின் அந்த எண்ணத்தில் சிறு மாறுபாடு வர சமையலறை மருமகள் கைக்கு மாறியது. பெரும்பாலும் மாலை நேரம் இருவரையும் ஓய்வெடுக்க அனுப்பிவிடுவாள் தோட்டத்திற்கு. மகன் வருகைக்கு முன்பாகவே அங்கு பேசிக் கொண்டிருந்தவர்கள் இவர்களை பார்த்து மனம் மகிழ்ந்தார்கள். தரணீஸ்வரன் பள்ளிக்கு சென்ற நாளிலிருந்து ஆதிலட்சுமி சகஜமாக பேச ஆரம்பித்து விட்டார். அகல், நாளைக்கு மறுநாள் முக்கியமான மீட்டிங் இருக்கு, மறந்துடாத.
ஞாபகம் இருக்கு அத்தை, உங்க மகனை நாளைக்கு ஸ்கூலுக்கு போக வேணாம்னு சொல்லி இருக்கேன். காலையிலேயே மீட்டிங் முடிஞ்சாதான் நமக்கு கொஞ்சம் வேலை ஈஸியா இருக்கும். போன தடவை பேசுனதுக்கு மாறா அக்ரிமெண்ட் போட்டவங்க நடந்துகிட்டாங்க. அதனால இந்த தடவை கராரா நம்ம சைடு என்ன பண்ணணும்னு சொல்லிடலாம் என்ற அன்னையின் பேச்சு புரியாததால் தரணீஸ்வரன் விளக்கம் கேட்க, அடுத்தடுத்து விழா வரத்தால புது டிசைனுக்கு ட்ரெஸ் ஆர்டர் சொல்லியிருந்தோம். அவங்களும் நமக்கு தரத்தா சொல்லிட்டு கடைசி நேரத்துல ரொம்ப கம்மியான குவான்டிட்டிய கொடுத்துட்டாங்க. நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு அதுல ஒன்னும் பண்ண முடியல. அக்ரிமெண்ட் போட்டுட்டு மாத்தி பண்றீங்களேன்னு கேட்டதுக்கு முன்ன மாதிரி உங்ககிட்ட தரம் இல்லைன்னு ஒரே வார்த்தையில முடிச்சிட்டாங்க. விளக்கம் கொடுத்தாள். என்ன தரம் குறைஞ்சிடுச்சாம்? அக்ரிமெண்ட் போடுறதுக்கு முன்னாடி இதெல்லாம் விசாரிக்காம போட்டதுக்கு அப்புறம் சொன்னா என்ன அர்த்தம்? அப்படியே தரம் குறைஞ்சிருந்தா கூட அதை அவங்க கான்ட்ராக்ட் விஷயத்துல காட்டக்கூடாது. போன தடவை முன்னாடி ஒரு தடவை அக்ரிமெண்ட் போட்டுட்டு கடைசி நேரத்துல இதே காரணத்தை சொல்லித்தான் கேன்சல் பண்ணாங்க தரணி. அப்போ என்ன காரணமா சொன்னாங்க? நம்ம தரம் குறைஞ்சிருக்கிறதால நிறைய பேர் டிமாண்ட் பண்றதா சொன்னாங்க. நான் கம்பெனிக்கு போனதும் கடந்த ரெண்டு வருஷமா இருக்க ஃபைல்ஸ் எல்லாத்தையும் செக் பண்ணேன். பார்ட்னர்ஷிப்ல வர ஆர்டர் குறைஞ்சிருக்கே தவிர நம்ம தரம் குறையல. இந்த தடவை மீட்டிங்கை நான் அட்டன் பண்றேன். கோபப்படாதீங்க ஈஸ்வா, நம்ம கூட அவங்க ரொம்ப வருஷமா அக்ரிமெண்ட் போட்டுட்டு இருக்காங்க. இப்ப ஏதாச்சும் பேச போய் அக்ரிமெண்ட் கேன்சல் ஆனா நமக்கு தான் நஷ்டம். என்ன லயா பேசுற? ரொம்ப வருஷமா அக்ரிமெண்ட் போட்டா அவங்க என்ன சொன்னாலும் தலையாட்டணுமா? தரம் குறைஞ்சு இருக்குன்னு சொல்லும் போதே சரியான காரணம் கேட்டிருக்கணும் நம்ம. நாளைக்கு எனக்கு அவங்க சரியான விளக்கம் கொடுத்தாகணும். இல்லனா மொத்தமா அவங்க கான்ட்ராக்ட முடிச்சுக்கலாம் என்று விட்டான் பட்டென்று. அகல்யாவிற்கு அதில் விருப்பம் இல்லாமல் போக மாமியாரை திரும்பி பார்த்தாள். அவரும் யோசனையோடு மருமகளை பார்த்து கொண்டிருக்க, உனக்கு என்ன தோணுதோ அதை செய் தரணி என்றார் தயாளன். என்ன மாமா நீங்களும் அவரை மாதிரியே பேசுறீங்க? இல்லம்மா, தரணி சொல்றது சரிதான். தரம் குறைவா இருக்குன்னு சொல்றத நம்ம ஏத்துக்கிட்டா நம்மளே நம்ம தொழில அசிங்கப்படுத்துன மாதிரி. நேர்மையா தொழில் நடத்துற நமக்கு இந்த பேர் பொருத்தமா இருக்காது. இவ்வளவு செலவு பண்ணி கம்பெனி நடத்துற நம்மளால வேற ஒரு புது கான்ட்ராக்டையா பிடிக்க முடியாது. எனக்கு தரணி சொல்றதுதான் சரின்னு படுது. இனிமே இந்த அக்ரிமெண்ட் விஷயத்த அவனே பாக்கட்டும் என்றார் முடிவாக. தந்தை மகன் எடுத்த முடிவில் மாமியார் மருமகள் தலையிட விரும்பாததால் அவர்கள் போக்கில் விட்டுவிட்டனர். கம்பெனி விஷயத்த பத்தி நான் பேசுனதுல ஏதாச்சும் கோவமா லயா?
அந்த பேச்சுக்களை முடித்தவர்கள் இரவு உணவை முடித்துக் கொண்டு அவரவர் அறைக்குள் நுழைந்து கொண்டனர். அவன் வந்ததிலிருந்து ஏதோ ஒரு யோசனையில் இருந்தாள் அகல்யா. அதை தவறாக புரிந்து கொண்டவன் கேட்க, இதுல கோபப்பட என்னங்க இருக்கு? ஆனா ஒண்ணு மட்டும் மனசுல வச்சுக்கோங்க, தொழில் பண்ற நம்ம சில நேரம் எதிரியா இருந்தா கூட பகச்சிக்க கூடாது. நாசுக்கா ரெண்டு பக்கமும் பச்சை கொடி காட்டினா மட்டும்தான் நரி வலைக்குள்ள சிக்காம இருக்க முடியும் என்றாள். அவள் சொல்வது கம்பெனியின் நலனுக்கு என்பதால் ஒப்புக்கொண்டவன் சம்மதமாக தலையசைக்க, உங்க தம்பி எங்க இருக்கான்னு பாத்துட்டு வந்துட்டீங்களா? அப்புறம் பாதி ராத்திரில எந்திரிச்சு ஓட போறீங்க என்று நாசுக்காக கேலி செய்த மனைவியை சினத்தோடு நோக்கியவன், இந்த வாய் ரொம்ப பேசுது இப்பெல்லாம், இதுக்கு தரணி யாருன்னு காட்டினாதான் சரியா வரும் சொன்னது போல் அவன் செயலில் இறங்க, இது தண்டனை அல்ல, அவன் தன்மேல் கொண்டுள்ள அளவு கடந்த நேசத்தின் அளவு என்பதை அறிந்தும் தண்டனை பெறுவது போல் காட்டிக்கொண்டாள். இதழ் நோவெடுக்க விடுங்க என்று அதை காப்பாற்றிக் கொண்டாள். பாவம் பார்த்து விட்டவன் பதமாக ஒத்தடம் கொடுக்க இந்த முறை மறுக்காமல் மருந்தை ஏற்றுக்கொண்டாள். போர்வைக்குள் பாம்பாக இருவரும் வளைந்து நெளிய துவங்க தளர்வு இல்லாத அழுத்தமும் முத்தமும் தளர்வு பெற்றது. மனைவியின் உடல் சோர்ந்து விட்டதை அறிந்தவன் தன் காதல் விளையாட்டுக்களை முடித்துக் கொண்டான். அவனோடு பிரியாமல் படுத்திருந்தவள் ஈஸ்வா என்றாள். இரவு நேரத்தில் தொடுக்கப்படும் காதல் தருணங்கள் முடிவு பெறும் நிலைக்கு வந்ததும் இருவரும் அதிகம் விரும்புவது மன நிம்மதியான பேச்சுக்களைத்தான். துவங்குவதற்கு முத்தம் எவ்வளவு உதவி செய்கிறதோ அதே போல் அன்றைய இரவை மனநிறைவாக நிறைவு செய்ய இனிமையான பேச்சுக்கள் உதவும். அதற்கான அச்சாணியாய் மனைவியின் பேச்சு அமைந்துவிட ஏற்கனவே இறுக்கமாக இருக்கும் உடலை இன்னும் இறுக்கி கட்டி கொண்டவன், சொல்லுங்க மிஸ்ஸஸ் ஈஸ்வா என்றான். நான் ஒன்னு கேப்பேன், அத நீங்களே கேக்குற மாதிரி அத்தை கிட்ட சொல்லணும். சற்று விலகி அவள் முகம் பார்த்தவன் சீற்றமில்லா வெத்து முறைப்புடன், நிறைய தடவை சொல்லிட்டேன் லயா, என்கிட்ட பெர்மிஷன் கேட்காத, ஆர்டர் போடுன்னு என்றான். இதைத்தான் அவன் சொல்வான் என்பது தெரிந்தாலும் இதை பற்றி கேட்க சங்கடமாக இருந்தது அவளுக்கு. அதனால் பதில் கொடுக்காமல் அவன் மார்போடு படுத்துக்கொள்ள மனைவியின் செயலை உணர்ந்து வருடி கொடுத்தான் இயல்பாக. என்கிட்ட கேக்குறதுக்கு எதுக்கு உனக்கு இவ்ளோ கூச்சம்? நீ சொல்லி நான் செய்ய மாட்டேன்னு நம்புறியா என்பதற்கு அவள் இல்லை என்று தலையசைக்க, அப்புறம் எதுக்காக இவ்ளோ யோசனை? இது எனக்கு வேணுங்க, செய்யுங்கன்னு சொல்லு என்றான். நமக்கு கல்யாணம் ஆகி அஞ்சு மாசத்துக்கு மேல ஆயிடுச்சு.
அதற்கு மேல் சொல்ல முடியாமல் அந்த பேச்சை இழுத்தாள். மனைவியை மெத்தையில் சாய்த்தவன், என்னடா எதுவா இருந்தாலும் சொல்லு, தப்பா இருந்தா கூட நான் தப்பா நினைக்க மாட்டேன் என்று நெற்றியில் முத்தமிட்டான். தாலி கட்டின கயிறு அப்படியே இருக்குங்க, அத மாத்தி தாலி கொடி எடுத்து தர்றீங்களா என்றவள் விழியை தீவிரமாக பார்த்து கொண்டிருந்தான் தரணீஸ்வரன். அதில் தெரியும் சங்கடத்தை உணர்ந்தவன் மனதுக்குள் வருத்தப்பட்டான் மிகவும். இதை எதற்காக இவ்வளவு யோசனைகளுக்கு பின் கேட்கிறாள் என்பது புரியாமல், வேற என்னமோ கேட்க போறேன்னு நினைச்சேன் இல்லையா, இதுக்கா இவ்வளவு நேரம் தயங்கிட்டு இருந்த என்றிட, நம்ம கல்யாணம் பிடிக்கலன்னு பல தடவை வீட்டுல இருக்க பெரியவங்க கிட்ட சொல்லி இருக்கேன். இப்போ அவங்க கிட்ட போய் இத கேட்க ரொம்ப தயக்கமா இருக்குங்க. அவங்க ஏதாச்சும் கிண்டலுக்கு ஒரு வார்த்தை சொல்லிட்டா கூட ரொம்ப கஷ்டமா இருக்கும் எனக்கு. முன்னாடி நான் இந்த தாலிய ரொம்ப அசிங்கமா பேசியிருக்கேன், இப்போ இத பத்தி பேச ஒரு மாதிரி இருக்குங்க என்றவளின் விழிகளில் இருந்து அவன் விழி அகலவில்லை. என்னங்க என்றவளுக்கு ஒன்றும் இல்லை என்பது போல் தலையசைத்தவன், எதை பத்தியும் யோசிக்காம தூங்குலையா, நீ ஆசைப்பட்டது நிச்சயம் நடக்கும், யாரும் உன்னை கேலி பண்ண மாட்டாங்க, அப்படி பண்ணவும் இங்க யாருக்கும் உரிமை இல்ல, உன்னை இந்த அளவுக்கு சங்கடமான நிலைக்கு தள்ளினது நான் தானே நினைக்கும் போதுதான் ரொம்ப வருத்தமா இருக்கு என்றான். ஐயோ என்னங்க இப்படி பேசுறீங்க, உங்க மனசு சங்கடப்படுதுன்னா இத பத்தி பேச வேணாம் பதறி தடுத்தாள். புன்னகையோடு அந்த பேச்சை முடிக்க எண்ணியவன் அவளை தன்னோடு சேர்த்து கொள்ள யோசனையில் தூங்கினாள் அகல்யா. அகல்யா கண் விழிக்கும் பொழுது தரணீஸ்வரன் பக்கத்தில் இல்லை. கணவனை தேடியவள் அறையை திறக்க முயல அவனே உள்ளே வந்தான். குட் மார்னிங் லயா என்ற வாழ்த்தோடு காலை வேலையை தொடங்கி வைத்தான். புன்னகையோடு கட்டி கொண்டவள், ஐயா என்ன ரொம்ப சந்தோஷமா இருக்க மாதிரி தெரியுது கேட்டாள் அவனின் உற்சாக முகத்தை ரசித்து. எல்லாம் ராத்திரி என் பொண்டாட்டி செஞ்ச மாயம் என்று கண்ணடிக்க, குடிகாரா என்று அடித்தாள் அவனை. சீக்கிரம் குளிச்சுட்டு வா லயா, ஒரு இடத்துக்கு போகணும். இன்னைக்கு சண்டே மறந்துட்டீங்களா? வீட்டை விட்டு எங்கேயும் போக கூடாது. நான் சொல்லலையா, உன் அத்தை தான் எங்கேயோ போகணும்னு உன்னை கிளம்ப சொன்னாங்க. அத்தையா என்று யோசித்தவள் அடுத்த கேள்வியை கேட்கும் முன், சொல்றத கேளுலையா என குளியல் அறைக்கு தள்ளிவிட்டான். குளித்து முடித்தவள் வெளியே வர அவளுக்காக புது புடவை ஒன்று காத்து கொண்டிருந்தது. நேத்து ராத்திரி பேசுனதை செய்ய போறீங்க அதானே? கணவனின் கள்ளத்தனத்தை அறிந்து கொண்டு ஆசையோடு கிளம்பினாள். தலைவாரும் நேரம் அறைக்குள் வந்தவன் அவளை அலங்கரிக்க துவங்கினான். அதெல்லாம் அவனுக்கு பழக்கப்பட்ட விஷயம் இல்லை என்றாலும் ஏதோ ஒரு ஆசையில் ஒவ்வொன்றையும் அவளிடம் கேட்டு செய்தான். இன்ப அதிர்ச்சி கொடுக்க நினைக்கும் கணவனை ஏமாற்ற விரும்பாமல் அவளும் எதுவும் தெரியாதது போல் கிளம்பிக் கொண்டிருந்தாள்.
எப்பொழுதும் அவள் செய்யும் அலங்காரத்தை விட இன்று அதிக அலங்காரத்தோடு இருப்பதை போல் உணர்ந்தாள். அகல்யாவை அதிகம் யோசிக்க வைக்க விடாத தரணீஸ்வரன் அழைத்து சென்றான். வீட்டில் யாரும் இல்லாமல் இருக்க, எங்கெங்க யாரையும் காணோம் கேட்டாள் தனக்குள் வரும் சிரிப்பை அடக்கிக் கொண்டு. இங்கதான் இருக்காங்க, வா கூட்டிட்டு போறேன் என்றவன் பின்னால் சிரிப்போடு நகர்ந்தாள். வாசல் வரை முன்னே நடந்தவன் சட்டென்று மனைவிக்கு பின்னால் வந்து நின்றான். அகல்யா யோசித்து திரும்பி பார்ப்பதற்குள் இரு கண்களையும் மூடியவன், என் லயா என்ன ஆசைப்பட்டாலும் உடனே செஞ்சு கொடுத்துடுவேன், ஒரு தாலி கொடிய போட மாட்டேனா என்றவாறு அழைத்து சென்றான். எனக்கு அப்பவே தெரியும் நீங்க இதுக்காக தான் கிளம்ப சொன்னீங்கன்னு என தன் கண்ணை மூடிக்கொண்டிருக்கும் கைகளை பிடித்து கொண்டு ஜாக்கிரதையாக நடந்தாள். என்ன தெரியும்? வீட்ல எல்லார்கிட்டயும் விஷயத்த சொல்லிட்டீங்கன்னு தெரியும். அப்புறம் இப்ப என்ன நகை கடைக்கு கூட்டிட்டு போறீங்கன்னு தெரியும். அப்புறம் தாலி கொடி வாங்க போறோம்னு தெரியும். அப்புறம் அப்புறம் என்ன நடக்கும்னு ஊருக்கே தெரியுங்க என்றவளை ஓரிடத்தில் நிற்க வைத்தவன், இப்ப என்ன நடக்க போகுதுன்னு உன்னை தவிர இங்க இருக்க எல்லாருக்கும் தெரியும் இல்லையா என்ற கணவனின் வார்த்தையை அப்பொழுது கூட சரியாக புரிந்து கொள்ளவில்லை அகல்யா. சிரிப்போடு கைகளை எடுக்க முயல சர்ப்ரைஸ் என்றவன் வேகமாக அவளுக்கு முன்பு வந்து நின்றான். கண் திறந்தவள் கணவனை பார்த்து குழம்பிக் கொண்டே அவனுக்கு பின்னால் பார்வையை செலுத்த, வாழ்வின் கடைசி நொடி வரை இந்த தருணத்தை மறக்க மாட்டாள் அகல்யா. எந்த இடத்தை முதன் முதலாக அகல்யா ரசித்து கணவனை உள்ளுக்குள் பாராட்டினாலோ அதே இடம் மணமேடை போல் காட்சியளித்தது. பூ அலங்காரங்களுக்கு மத்தியில் மஞ்சள் நிற ரோஜாக்கள் வீற்றிருந்தது. அமரும் இருக்கை வண்ண காகிதங்களால் ஒளிர்ந்து கொண்டிருக்க சுற்றியும் இரு வீட்டாரின் பெரியவர்கள். அவை அனைவரையும் தாண்டி சிரிப்பை வரவழைத்தது ஜீபூம்பாவின் வேட்டி சட்டை. பாவம், வாயில்லா ஜீவனை போட்டு பாடாய் படுத்தி இருக்கிறான். அகல்யாவின் உணர்வுகள் வெளிப்படுவதற்கு முன் அழைத்து சென்று அமர வைத்தான் அவர்களுக்கான இடத்தில். அழுகை சிரிப்பு இரண்டும் இல்லாத முகபாவனையோடு அவனை பார்த்து கொண்டிருக்க, ஒவ்வொரு பொண்ணும் ஆசைப்படுற முக்கியமான விஷயத்துல தாலி கொடியும் ஒண்ணு. அத கூட உன்னை இப்படி சங்கடத்தோட கேட்க வச்சுட்டேன், மன்னிச்சிடுலையா. திரும்ப திரும்ப சொல்றேன்னு சலிச்சுக்காத. என் கடந்த காலம் மாத்த முடியாத ஒண்ணு. ஆனா நீ வந்ததுக்கு அப்புறம் மறந்து போன உண்மை. உனக்கான எல்லா அங்கீகாரத்தையும் நீ ஆசைப்படுறதுக்கு முன்னாடியே செஞ்சிடுவேன். ஏதாச்சும் மறந்தா கூட உரிமையா கேளுலையா. உன்னோட சந்தோஷத்தை விட வேற எதுவும் எனக்கு முக்கியம் இல்ல என்றவன் அங்கிருக்கும் ஐயரிடம் சைகை செய்தான்.
தாலி பிரித்து கோர்க்கும் விழா என்பதால் பெரிதாக மந்திரங்கள் இல்லை. தரணியின் அவசரத்தால் நல்ல நாள் கூட பார்க்கவில்லை பெரியவர்கள். அதனால் மனப்பூர்வமாக கடவுளை வேண்டிக் கொண்டு அகல்யா ஆசைப்பட்ட தங்க தாலி கொடியை கையில் கொடுக்க விழிமொழிகள் பேசிக்கொண்டது இருவருக்கும். ஆதிலட்சுமி பழைய தாலி கயிற்றை லேசாக பிரித்து விழுகாதவாறு அவள் தோள் மீது தொங்கவிட்டார். அழும் நிலையில் இருக்கும் மனைவியை புன்னகைக்க கண் சிமிட்டியவன் தங்க தாலி கொடியை தாரத்தின் கழுத்தில் அணிந்தான். அங்கிருப்பவர்கள் மலர் தூவ மனம் நிறைந்த நிம்மதியோடு வாங்கிக் கொண்டாள் தலைகுனிந்து. இப்படி ஒரு நிலையை காண ஆசைப்பட்ட வீட்டின் பெரியவர்கள் மனம் குளிர்ந்து விட்டது. அதிலும் ஆதிலட்சுமிக்கு சொல்ல முடியாத உணர்வு பெருக்கு. நினைவுகள் நேற்றிரவு நடந்ததை நினைக்க ஆரம்பித்தது. அகல்யாவை தூங்க வைத்தவன் மணியை பார்க்க அது சரியாக இரண்டு முப்பது என்று காட்டியது. அவள் தூக்கம் கலையாதவாறு படுக்க வைத்தவன் யோசித்தான். விடிவதற்குள் அவள் ஆசைப்பட்டதை நிறைவேற்ற எண்ணியவன் தட்டினான் பெற்றோர்களின் அரைக்கதவை. நேரம் கெட்ட நேரத்தில் வந்ததால் இருவரும் பதற்றத்தோடு விசாரிக்க, நம்ம வழக்கமா நகை எடுக்கிற அந்த கடைக்காரர் நம்பர் இருந்தா கொடுங்க என்றான் ஆர்ப்பாட்டம் இல்லாமல். குழம்பியவர்கள் எதற்கு என்று கேட்க, எங்களுக்கு கல்யாணம் ஆகி ரொம்ப நாள் ஆயிடுச்சு, அவ இன்னும் அன்னைக்கு கட்டின தாலி கயிறோட இருக்கா. கம்பெனிக்கு போயிட்டு வர பொண்ணு அப்படி இருக்கிறது நல்லா இல்ல, அதான் தாலி கொடி மாத்தி போடலாம்னு இருக்கேன் என்றான். இதை ஆதிலட்சுமியும் நினைத்ததுண்டு. ஆனால் மருமகள் விருப்பம் இல்லாமல் செய்யக்கூடாது என்று தள்ளி போட அதற்கு தோதாக தயாளனின் உடல்நிலை அமைந்துவிட்டது. சரிப்பா, அதுக்கு என்ன இப்ப அவசரம், விடியட்டும், நல்ல நேரம் பார்த்து நீ சொன்ன மாதிரி செஞ்சிடுவோம் என்ற தந்தைக்கு உடனே மறுப்பு கொடுத்தான். நாளைக்கு காலையில இது நடக்கணும் என்று. மகனின் அவசரத்தை கண்டு பயந்தவர்கள், நீ நினைக்கிற மாதிரி இது சாதாரண விஷயம் இல்ல தரணி, ஒரு பொண்ணுக்கு ரொம்ப முக்கியமான விழா, அதை இப்படி ஏனோ தானோன்னு பண்ணக்கூடாது என்றார்கள். புருஷன் பொண்டாட்டிக்கு தாலி எடுத்து போடணும்னு நினைக்கிறத விட நல்ல நேரம் அவ்வளோ ஒண்ணும் முக்கியம் இல்ல. ஏற்கனவே நல்ல நேரம் பார்த்துதானே கல்யாணம் பண்ணி வச்சிங்க, இப்போதைக்கு எதுவும் அவசியம் இல்ல, விடிஞ்சதும் நான் ஆசைப்பட்டது நடக்கணும், அவ்வளோதான் என்றான் விடாப்படியாக. மணி நான்கை தொட்டது. மகனை முடிந்தவரை சமாளித்து பார்த்தார்கள் பெற்றோர்கள். எதற்கும் அசைந்து கொடுக்கவில்லை அவன். பெருமூச்சு விட்ட ஆதிலட்சுமி கடைக்காரரின் கைபேசி எண்ணை கொடுத்தார். அங்கிருந்து வெளியேறியவன் அவருக்கு அழைத்தான். இவன் அவசரத்திற்கு அவர் என்ன செய்வார் பாவம். கடுப்போடு யார் இந்த நேரத்தில் அழைக்கிறார்கள் என்று தாமதமாக எடுத்தார். விஷயத்தை சுருக்கமாக கூறியவன் கோரிக்கை வைத்தான். தெரிந்த இடம், அதுவும் வழக்கமாக பல வருடங்களாக நகை எடுத்துக் கொண்டிருக்கும் குடும்பம் என்பதால் சம்மதித்தார்.
ராத்திரி நேர திருடன் போல் லேசான விடியல் இருக்கும் நேரத்தில் நகைக்கடைக்கு சென்றான். அந்த அவசரத்திலும் பொறுமையாக நகையை தேர்வு செய்தான். பாவம், கடைக்கு சொந்தக்காரர்தான் கொட்டாவி விட்டு கொண்டிருந்தார் அவனை வசைபாட முடியாமல். மனநிறைவாக ஒன்றை கையில் எடுத்தவன் வெளியில் வர முக்கியமான இடம் என்பதால் மக்கள் கூட்டம் வெளிப்பட ஆரம்பித்தது. தொடர்ச்சியாக பூக்களை சுமந்து கொண்டு வரும் வாகனம் பட கண்ணில் மின்னல் வெட்டியது. தனக்கு வேண்டியதை வாங்கிக் கொண்டு வந்தவன் வரும் வழியில் மாமியாரை அழைத்து உடனே வீட்டுக்கு வர சொன்னான். ஆதிலட்சுமியை தொடர்பு கொண்டவன் அவருக்கு தெரிந்த ஐயரை வரவழைத்தார். பெரிய அலங்காரம் இல்லை என்றாலும் அவளுக்கு விருப்பமான இடத்தில் இதை செய்தால் மனம் மகிழ்வாள் என்பதற்காக தோட்டத்தை தேர்வு செய்தான். ஜீபூம்பாவிற்கு அடுத்து அந்த வீட்டில் இவனால் நோகடிக்கப்படும் ஜீவன்கள் என்றால் அது ரோஜா பூக்கள்தான். முதலில் கண்டு கொள்ளாமல் வாடவிட்டவன் பின் மனைவியின் பிறந்த நாளுக்காக அவள் உருவத்திற்கு ஏற்ப மாற்றி வைத்தான். அந்த அழகை இத்தனை நாள் ரசித்துக் கொண்டிருந்தவன் இடம் மாற்றிவிட்டான் மணமேடையை அலங்கரிக்க. சிறியவர்களை கண்டு கொள்ளாமல் பெரியவர்கள் அங்கிருந்து நகர்ந்துவிட வேகம் எடுத்து மார்பில் புதைந்தாள். ஆனந்தத்தோடு கட்டிப்பிடித்தவன் அவள் அழுகையை உணர்ந்து விலக்க முயன்றான். உடும்பு பிடியாக பிடித்து கொண்டிருந்தவள் அவன் செயலுக்கு தடை விதித்து இதயத்தில் முத்தமிட்டாள். லயா, நீ சிரிக்கணும்னு தான் இத பண்ண, அழ இல்ல. நீங்க பண்ண காரியத்துக்கு எப்படி சிரிக்க முடியும்? போதும் அழுதது, என்னால முடியல, உன்னை இப்படி பார்க்க முடியல என்றதும் அவனை விட்டு பிரிந்தவள் முகம் முழுவதும் முத்தமிட்டாள் அளவில்லாமல். அத்தனையும் புன்னகையோடு வாங்கி கொண்டான். இதெல்லாம் எதுக்காக பண்றீங்க? அதான் சொன்னனே, நீ சிரிக்க. இனிமே இந்த மாதிரி இன்ப அதிர்ச்சி கொடுக்காதீங்க. சிரிக்கிற அளவுக்கு தெம்பு இல்லை எனக்கு. இத தவிர இனி எனக்கு வேற வேலை இல்லலையா? போதும், இந்த வார்த்தைய சொல்ற உரிமை உனக்கு இல்ல. அழுகையை நிறுத்தியவள் கண்ணீரை துடைத்து கொண்டு, வேற என்ன வார்த்தை சொல்ல உரிமை இருக்கு என்று கேட்டாள். நீ செய்யறது ஒன்னும் அவ்வளவு சந்தோஷமா இல்ல, எனக்கு இன்னும் ஏதாச்சும் செய்யின்னு சொல்லு என்றான் புன்னகையோடு. மீண்டும் அழத் துவங்கி விட்டாள். இப்படியே விட்டால் ஆடை நனைந்து குளிரெடுக்கும் என்பதால் பலம் கொண்டு நிறுத்தினான் அவளையும் அழுகையையும். காதல் வார்த்தைகளால் சமாதானம் செய்தவன் அவள் நெற்றியில் முத்தமிட பதிலுக்கு முத்தமிட்டு கட்டிக்கொண்டாள். வெகு நேரம் ஆகிவிட்டதை உணர்ந்தவர்கள் அங்கிருந்து நடையை கட்ட திரும்ப நாக்கை தொங்க போட்டுக்கொண்டு அவர்களையே படம் பார்ப்பது போல் பார்த்து கொண்டிருந்தான் ஜீபூம்பா. தலையில் அடித்து கொண்ட தரணீஸ்வரன் தம்பியை முறைக்க இப்பொழுதுதான் அகல்யா புன்னகைக்க ஆரம்பித்தாள்.
அடுத்த அத்தியாயத்தில் ஜீவனை காண.